ஹே ஆல், இன்றைக்கி ஆன்லைனில் சில திங்ஸ் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்க தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து சில க்ராசரிஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் நிறையா பொருள் வாங்குவேன், ஹோம் எசென்சியல் இந்த மாதிரி நிறையா பொருள் வாங்குவேன். ஆனால் நம்ம க்ராசரி இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறேன். எல்லாமே என்னென்ன டீட்டெயில், என்னென்ன ப்ரைஸ் ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கேன். எதில் கம்மி, இந்த வெப்சைட்டில் கம்மியாக இல்லை அமேசானில் கம்மியாக இல்லை எந்தெந்த இதில் கம்மின்னு சொல்லிட்டு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து இப்போ தான் வந்து நான் எடுக்கிறேன். இந்த எங்கள் அம்மா வீட்டில் வந்து டெலிவரி ஆச்சு. சரி அப்படியே வந்து ஒரு கட்டப்பையில் எடுத்துகிட்டு வந்து இந்த டேக்கை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். நான் ஒரு வந்து 1000 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன் ஃபுல்லாக. இது வந்து வீட் பாஸ்தா. வீட் பாஸ்தா வந்து எனக்கு 40 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. வெளியில் வந்து உங்களுக்கு கூடவே இருக்கும். இந்த வீட் பாஸ்தா வந்து இந்த ஃப்ளிப்கார்ட் பிராண்டே தயாரிச்சிருந்தாங்க. சரி வந்து வீட் பாஸ்தா வந்து ஒன்று வாங்கினேன். ஒன்ஸ் இன் அ ஒயில் சாப்பிட்லாம், ரொம்ப சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் தானே சாப்பிட்றோன்ட்டு வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து 3 ரோசஸ் வாங்கினேன். 3 ரோசஸ் வந்து 197 ரூபாய்க்கு வந்து எனக்கு கிடச்சிச்சு. கா கிலோ வந்து 197 ரூபா கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஜீரகம் வாங்கினேன். ஜீரகம் வந்து 100 கிராம் ஜீரகம் வந்து எனக்கு 36 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. 2 ஜீரகம் வாங்கினேன். ஜீரகம் வந்து அந்த ஃப்ளிப்கார்ட் நிறுவனமே தயாரிக்கிற ஜீரகம் வாங்கினதுனால கம்மியாக இருந்துச்சு. ஸோ அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். இப்போ டிமார்ட்லலாம் அந்த டிமார்ட் நிறுவனமே தயாரித்த பொருள் கம்மியாக தருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் கம்மியாக தந்தாங்க. ஸோ அதை வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வெந்தயமும் வந்து எனக்கு 100 கிராம் வந்து 21 ரூபாய் கிடச்சிச்சு. ஸோ அதுலேயும் வந்து 2 பேக் ஆர்டர் போட்டு அதையுமே வாங்கிக்கிட்டேன். கூடவே விம்பார் ஒன்று. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். பாசிப்பருப்பு வந்து நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப அதில் கொஞ்சம் வண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு அதிகமாக யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அரை கிலோ வாங்கினேன் போதும். அதுக்கப்புறம் மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய் வாங்கினேன். மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா வந்து ஷாக் ஆகிடுவீங்க. ஒரு லிட்ரு 157 ரூபா தான். நான் 2 லிட்ரு வாங்கினேன். 2 லிட்ரு தான் வாங்க முடியும் மினிமம்னு சொன்னாங்க ஒரு ஆள். அதனால நான் 2 லிட்ரு மட்டுமே வாங்கினேன். பட் வந்து எனக்கு இன்னொரு லிட்ரு கொடுத்துருந்தா கூட நான் வாங்கியிருப்பேன். எனக்கு மாதத்துக்கு 3 லிட்ரு ஆகுது. இதில் என்ன டிஃபால்ட்னா, எண்ணெய் கவரை வந்து ஒரு கவரை வந்து ஒரு பேக்கெட்டில் இந்த பெரிய உள்ள க்ராசரி பேக்கெட்டில் போட்டாங்க. இன்னொரு கவரை தனியாக கவரில் போட்டு தந்தாங்க, இன்னொரு எண்ணெய் கவரை. அதனால என்ன ஆச்சுன்னா, அந்த எண்ணெய் அப்படியே வந்து மற்ற க்ராசரிஸ்லலாம் லீக் ஆகிட்டு கொஞ்சம் அப்படியே லீக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. கடைசி அந்த கோதுமை மாவு வாங்கினேன், சக்கி ஃப்ரெஷ் ஆட்டா. இந்த ஆட்டாவில் வந்து ஃபுல்லாக அப்படியே லீக் ஆகிடுச்சு. லீக் ஆகிட்டு மேலெல்லாம் அப்படியே பேப்பர் லீக் ஆச்சு. மற்றபடி வாங்கல. மற்றபடி இல்லாமல் அந்த மேலே வந்து டேமேஜாக வேறு கொஞ்சம் இருந்துச்சு. கொஞ்சோண்டு டேரபுளாக இருந்துச்சு. மாவெல்லாம் உள்ளே கொட்டி சிந்தி அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து 5 கிலோ பேக்கெட் வந்து 260 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் மற்றபடி இந்த க்ராசஸ்லாம் ஒன்றும் குறை இல்லை. ஆனால் வந்த கொஞ்சம் பேக்கிங்லாம் கொஞ்சம் டேமேஜாக அவ்வளோ நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. இந்த 2 ஆயில் கவரையும் வந்து தனியாக பேக் போட்டு கொடுத்துருந்துருக்கலாம். மற்றபடி ஒன்றும் டிஃபால்ட் இல்லை. இவ்வளோ கம்மி ப்ரைஸில் வந்து நம்ம வெளியில் ஆட்டோ செலவு பண்ணி போய் வாங்குறதுக்கு இது ரொம்பவே பெட்டராகவே இருந்துச்சு. எனக்கு நல்லா இருந்துச்சு.
இது எல்லா பொருளுமே சேர்த்து எனக்கு மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னா 1000 ரூபா ஆச்சு. 1000 ரூபாய்க்கு வாங்கினா உங்களுக்கு 50 rupees coupon வேறு தராங்க. அதனால கூப்பன் போட்டால் உங்களுக்கு இன்னும் கம்மியாகும். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. என்னோடய மார்க் வந்து 10 out of 8.